திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து பெங்களூரு கொண்டு செல்லப்படும் கோதண்டராமர் சிலை கிருஷ்ணகிரி அருகே கடந்த மூன்று நாட்களாக மார்க்கண்டேயன் ஆற்றை கடக்க முடியாமல் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் ஆற்றை கடக்க உள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் திருலோகச்சந்தரிடம் கேட்கலாம். திருலோகச்சந்தர், கடந்த மூன்று நாட்களுக்கு பின் மார்க்கண்டேயன் ஆற்றை கோதண்டராமர் சிலை கடப்பதாக தகவல் வெளியாகிய நிலையில் ஆற்றை கடப்பதற்கு செய்யப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து பதிவு செய்யுங்க.
நேற்று முன்தினம் இந்த ஆற்றை கடக்க முயற்சித்த பொழுது இந்த ஆற்றின் இடையே இந்த சிலை சிக்கிக் கொண்டதால் மீண்டும் இந்த சிலையானது பின்னே கொண்டு செல்லப்பட்டு மீண்டும் இந்த ஆற்றின் குறுக்கே மண் தற்காலிகமான ஒரு மண் சாலை ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த அந்த சாலையை தொடர்ந்து வந்து சீரமைக்கும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது பத்தடி உயரத்தில் இந்த ஆற்றின் குறுக்கே இந்த சாலை அமைக்கப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் இந்த சிலையானது புறப்பட உள்ளது. சாலைகள் அமைக்கும் பணி முழுவதுமாக முடிவடைந்துள்ள நிலையில் ஆங்காங்கே உள்ள சிறு சிறு பணிகள் மட்டும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த சாலை இன்னும் சற்று நேரத்தில் இந்த பணி முழுவதும் முடிவடைந்துவிடும். அதனைத் தொடர்ந்து இந்த கோதண்டராமர் சிலையானது இன்னும் சிறிது நேரத்தில் இங்கிருந்து புறப்பட உள்ளது. ராஜலட்சுமி, அறுபது நாட்கள் கடந்துள்ள நிலையில் இந்த சிலையானது தற்பொழுது கிருஷ்ணகிரி பகுதியில் தான் உள்ளது. கிருஷ்ணகிரியிலிருந்து இன்னும் பெங்களூர் செல்ல வேண்டும் என்றால் குறிப்பாக எண்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் இன்னும் இந்த வாகனமானது கடக்க வேண்டும். நாள் ஒன்றுக்கு சராசரியாக எட்டு கிலோமீட்டர் வீதம் பயணித்து வந்த இந்த லாரியானது கடந்த ஐந்து நாட்களாகவே கிருஷ்ணகிரியில் சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவை மட்டுமே கடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த ஆற்றை கடந்த பின் இங்கிருந்து இந்த சிலையானது அடுத்து சின்னார் என்ற ஒரு பகுதியை கடக்க வேண்டும். அதனிடையே மேலுமலை என்ற ஒரு பகுதியை கடக்க வேண்டும். அதாவது மேலுமலை பகுதியை பொறுத்தமட்டில் மிகவும் மேடான ஒரு பகுதி. அந்த இடத்தில் சாதாரணமாக உள்ள வாகனங்கள் செல்வதே கொஞ்சம் கடினமான விஷயம்தான். அந்த இடத்தை முக்கியமாக கடக்க வேண்டும். அவ்வாறு கடந்து செல்லக்கூடிய இந்த கோதண்டராமர் சிலையானது இன்னும் பத்து நாட்களாவது நீடிக்கக்கூடும் ஓசூர் பகுதியை அடைவதற்கு. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்துதான் அந்த கோதண்டராமர் சிலையானது கர்நாடக மாநிலத்தின் உள்ளே கொண்டு செல்லப்படும். ராஜலட்சுமி.
திருலோகச்சந்தர், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.